உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதிருங்க. உலகத்துக்கு ஒத்த வேஷம்ங்கிறதுக்கு ஆங்கில vedhagamத்துல ஃபேஷன். இன்றைக்கு என்ன லேட்டஸ்ட் ஃபேஷன், இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட் ட்ரெஸ்ஸு, இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட் மேக்கப், அதை வாட்ஸ்அப்பில் பார்த்து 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 டைமை வேஸ்ட் பண்ணி பணத்தை வேஸ்ட் பண்ணி கணவனை போய் நீ போய் அதை வாங்கிட்டு வந்தாதான் முடியும்னு ஓவர் டைம் பார்க்க வச்சு எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறோம். அதுக்கு பதிலாக தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபித்தா உங்களுக்கு இன்னது தேவை என்பதை அறிந்த பரம தகப்பன் உங்களுக்கு தரமாட்டாரா? லேட்டஸ்ட் காரியங்களை கர்த்தர் தருவார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஊழியத்தின் பாதையில ஆரம்ப நாட்கள்ல எங்களுக்கு ஒரு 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 300 ரூபாய்க்கு ஒரு புடவை வாங்க கூட என்னால முடியாது. ஆனா நான் கஷ்டப்பட்டதே கிடையாது, வேதனைப்பட்டதே கிடையாது. சரி, எல்லா ஊழியத்தின் பாதையில ஆண்டவரை நோக்கி ஓடிக்கொண்டே இருந்தோம். இன்றைக்கு ஆண்டவர் கேட்காமலேயே என்ன வேணுமோ மகளே அப்படின்னு சொல்லி கையில கொண்டு வந்து கர்த்தர் கொடுத்து விடுகிறார். ஹல்லேலூயா. நம்ம தான் சொல்ல வேண்டியது இருக்கு, ப்ளீஸ் நீங்க இந்த புடவை வாங்கி கொடுக்குறப்பெல்லாம் அதை காசா கொடுத்தா கூட ஊழியத்துல செலவு பண்ணலாம் இல்லையா? அந்த அளவுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். காரணம் என்ன? நம்ம தேவ சமூகத்துல தேவனுடைய நம்முடைய குடும்பத்துக்காக தேசத்துக்காக கரங்களை உயர்த்தி விரித்து ஜெபித்தால் கர்த்தர் நம்முடைய தேவைகளை தானாகவே சந்திப்பார், ஆச்சரியமாய் சந்திப்பார். ஆண்டவருடைய பார்வையில விலையேற பெற்றவர்கள் நம்ம ஒவ்வொருவரும். நம்மளை விட்டுருவாரா? நம்மளை விட்டுருவாரா? ஆனா நம்ம தான் இந்த விலையேறப்பட்ட தெய்வத்தை விட்டுட்டு உலக சிற்றின்பங்கள்ல நம்ம மூழ்கி கிடக்கிறோம். கடற்கரையில ஜாலியா தாபரித்திருந்த மாதிரி சுகபோகமாய் வாழ்கிறோம். வேதம் சொல்லுகிறது, சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள். உயிரோட இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. குடும்பத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை, யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. அப்புறம் எப்படி நாட்டுக்கு? முதல்ல வீட்டுக்கு பிரயோஜனமா இருந்தாதான் அப்புறம் நாட்டுக்கு கொண்டு போவாரு, சபைக்கு கொண்டு போவாரு இல்லையா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய உலக சிற்றின்ப காரியங்கள், உலக ஆசா பாசங்கள் இவை எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும்.